வணக்கம். ARAM NATTU MARUNTHU KADAI சார்பாக உங்களை வரவேற்கிறேன். நம்ம கடையில் நாட்டு மருந்து பொருட்கள் எது வேணும் அப்படின்னாலும் நம்மளோட ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. வார வாரம் வெள்ளிக்கிழமை டாக்டர் அங்கமுத்து பிஎஸ்எம்எஸ் அவங்களோட ஆலோசனைப்படி மருந்துகள் வழங்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு ஏதாவது மருத்துவ ஆலோசனை தேவை சித்த மருந்துகள்ல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வார வாரம் வெள்ளிக்கிழமையில உங்களுக்கு நேரம் இருக்கிறப்ப நீங்கள் வந்து ஆலோசனை எடுத்துக்கலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் நீண்ட நாட்களாக இருக்கிற சளி தொந்தரவை தான் பார்க்க போகிறோம். இந்த சளி தொந்தரவை கட்டுப்படுத்துறதுல மிக முக்கியமான மூலிகைகளில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த முற்கள் இருக்கும் அந்த மூலிகையில் எப்போவுமே. அதை நீங்கள் உதாரணமாக எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் தூதுவளையை பார்த்துருப்பீங்க, அதில் முற்கள் இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு kandankathiri, ஆக்சுவலாக இது ரொம்ப அற்புதமான ஒரு மூலிகை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முற்களும் நிறைய இருக்கும், நிறைய காய் இருக்கும். அதில் ஒரு படர்ந்து வளரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு மூலிகை இது. இந்த மூலிகையை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த நீண்ட நாள்பட்ட சளி தொந்தரவு இருக்கவங்க, நார்மலாக சளி தொந்தரவு இருக்கவங்க, இல்லை வீசிங் பிரச்சனை இருக்கிறவங்க இந்த மூலிகை எடுத்துகிட்டு வரும்போது அவங்களுக்கு நாள் பட என்ன ஆகும் அப்படின்னா இந்த சளி தொந்தரவுகள் குறைஞ்சிக்கிட்டே வரும். அது நீங்கள் கண் கூட பார்க்கலாம். இதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது லேகியம் வடிவில் இருக்குது. பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் வந்து kandankathiri legiyam. இந்த லேகியம் நீங்கள் ஒரு டப்பா வாங்கிட்டு தினந்தோறும் காலை மாலை இருவேளை உணவுக்கு அப்புறமா ஒரு பட்டாணி அளவு நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கலாம். அதை தாண்டியும் நமக்கு சளி தொந்தரவு இருக்குது, நீண்ட நாளாக தொந்தரவு இருக்குது அப்படின்னா நம்மக்கிட்ட மருத்துவ ஆலோசனையை நீங்கள் மேற்கொள்ளலாம். இந்த மூலிகை வெறும் சளிக்கு மட்டும்தான் பயன்படுமா அப்படின்னு கேட்டால் இல்லைங்க. இது பல்வலி தொந்தரவு கூட பயன்படுத்தலாம். அதுக்கு வேற மாதிரி முறைகளில் பயன்படுத்தணும். நம்ம அடுத்தடுத்த பதிவுகளில் அதை பற்றி நான் உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கிறேன். சிறுநீரக கடுப்பு இல்லை அஜீரண கோளாறு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மருத்துவ ஆலோசனையோட நம்ம அடுத்தடுத்து வேற வேற ஃபார்முலேஷனில் இருக்குது, அதை நம்ம எடுத்துக்கலாம். இந்த சளி தொந்தரவு இருக்கவங்க இதை தாராளமாக முயற்சி பண்ணலாம். முயற்சி பண்ணி உங்களுக்கு கம்ஃபர்டபுள் இல்லை, எனக்கு இன்னும் பெட்டராக ஆகலை அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட மருத்துவ ஆலோசனை மேற்கொள்ளலாம். நம்ம கடையோட லொக்கேஷன் அண்ட் கான்டாக்ட் நம்பர்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வெளியூரில் இருக்கீங்க, என்னால் வர முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை மருத்துவ ஆலோசனை நடக்கும்போது மதியானம் ஒரு மூணு மணிலேருந்து நாலு மணி வரைக்கும் நம்ம வந்து ஃபோன் மூலமாக நீங்கள் கன்சல்டிங் பண்ணலாம். நீங்கள் தாராளமாக தொடர்பு கொண்டு அந்த நேரத்தில் நீங்கள் பயன்படுத்திக்கங்க. இந்த காணொலியை உங்கள் நண்பர்கள் உறவுகளுக்கு ஷேர் பண்ணிடுங்க. நம்ம சேனலை தொடர்ந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கங்க. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.